காதி புலி போல வடிவம் கொண்ட ஒருத்தி உம்மை சந்திக்க வந்திருக்கிறாள் என்று உமது மன்னரிடம் சென்று சொல்லுங்கள். உடனே சென்று சொல்லுங்கள். சொல்ல மாட்டீர்களா? விலகுங்கள்.
யார்? அரண்மனை காவலர்களை மீறி ஆவேச கோலத்தில் உள்ளே நுழையும் நீ யார்?
புறாவுக்கு உடல் தந்த புகழ்பெற்ற மன்னவரின் வரலாற்றை தேர்காலில் மகனை இட்டு நியாயம் காத்த மனுநீதி சோழனது பெரும் கதையை நீதியின் இலக்கணமாய் பெற்று பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகால் சோழனது பூம்புகாரே எனது ஊர். பெருவணிகன் மாசாத்துவானின் மருமகள். என் பெயர் Kannagi.
உன் முறையீடு என்னவோ?
முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மும்முரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து முக்கொடியின் நிழலிலே முத்தமிழ் காப்பாற்றும் மூவேந்தர் பரம்பரையின் பெருமைதனை மூடியாக்க முடிபுரிந்த மன்னவனே, என் முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்பதை முழுவதுமாக அறிந்து கொள்க.
நீ யார்?
Kannagi, கையில் தனி சிலம்புடன் வந்திருக்கும் Kannagi, நீதி வலுவான் நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து இகழ்ந்துரைக்க வந்திருக்கும் Kannagi.
என்ன?
பாண்டிய மன்னா, ரோமாபுரியின் கொலு மண்டபத்திலே உனது தூதுவர்கள் இருக்கிறார்கள். இதோ இந்த பாண்டியத்து பேரவையிலே ரோமானியர்கள் தூதுவர்களாகவும் காவலர்களாகவும் வீற்றிருக்கிறார்கள். கடல் கடந்து கொடி கட்டி ஆளுகின்றாய். அந்த கொடிக்கம்பம் முறிந்து விழ அயல்நாட்டவர் என்பதை இகழ்ந்துரைக்க உன் கொடுங்கோல் ஆட்சி தந்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலன் மனைவி Kannagi என்பதையும் அறிந்திடுக அரசே, அறிந்திடுக.
ஓ, கோவலன் மனைவி. கோவலன் மனைவி, சிலம்பு திருடிய கள்வனின் மனைவி.
போதும், யாகாவாராயினும் நாகாக்க மன்னா, நாகாக்க. யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? அவரை கள்வன் என்று குற்றம் சாட்டிய கயவர்களே கள்வர்கள்.
ஆத்திரத்தில் அறிவு கண்ணை இழந்து விடாதே Kannagi.
உன் கணவன் கையும் களவுமாக பிடிபட்டான்.
கள்வனை தமிழகத்து மண் கொல்லாமல் விடாது என்பது உனக்கு தெரியுமல்லவா?
நீதியின் இலக்கணம் உரைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உன் நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் வகுத்ததோ நீதி? இல்லை இல்லை, இங்கு வல்லான் வகுத்ததே நீதி. அதனால் தான் நான் வணங்குகின்ற தெய்வத்தை, எனது வாழ்வு கருவூலத்தை சாவு படுகொலியில் தள்ளிவிட்டீர்கள். கொற்றவனே, குடைநிழலில் குந்தரம் ஊர்ப்பவனே, எண்ணிப்பார். கொலு மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோவில் மண்டபத்தோடு முடிவானதே. சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள்.
குற்றம் சாட்டப்பட்டவரின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் கொலைவாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நிறைவேறானே. இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நேர்மை? இதற்கு பெயரா அரசு? உனக்கு பெயரா அரங்காக்கும் மன்னன்?
என்ன
அரசே,
Kannagi, உன் கணவன் கையில் இருந்த சிலம்பு கோப்பெருந்தேவியின் சிலம்பு.
கோப்பெரும் தேவியின் சிலம்பு இல்லை, கோவலன் தேவியாம் என்னுடைய சிலம்பு.
நம்ப முடியாது என்ன?
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள்? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ.
நான் குற்றவாளியா?
ஆம், நீ குற்றவாளி. அதனால் தான் தீர்ப்பளிக்கும் உரிமை இன்று உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்கள் பெருந்தன்மை பெரியோர்கள், இவர்கள் அளிக்கட்டும் ஒரு நல்ல தீர்ப்பு. ஆரிய படைகடந்தான் அவனியெல்லாம் புகழ் பெற்றான் என்ற கீர்த்தி உரையால் அவன் செய்த குற்றங்களை மறைத்து விடாமல் தீர்ப்பு கூறுங்கள். நல்ல தீர்ப்பொன்றை கூறுங்கள். தாயின் மேல் ஆணையாக, தமிழின் மீது ஆணையாக, தாயகத்து மக்கள் மீது ஆணையாக தீர்ப்பு கூறுங்கள். கோப்பெரும் தேவியின் சிலம்பை கோவலன் திருடினான் என்பது குற்றச்சாட்டு, அதற்காக மரண தண்டனை. இது ஆராயாமல் அளிக்கப்பட்ட தீர்ப்பு, அதற்கு மன்னன் பொறுப்பு. இதுவே என் வழக்கு.
என்னம்மா ஆதாரம்?
இதோ இங்கிருக்கும் சிலம்பு, இதற்கு இணையான ஒரு சிலம்பைத்தான் என் மணவாளன் விற்க வந்தான். மா பாவிகள் அவனை கொன்று குவித்து விட்டார்கள்.
அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு
அதில் ஒன்று என்னுடையது.
அதற்கு அடையாளம்.
அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகளை என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக நிரூபித்துக் கொள்ள துடிக்கிறாயே. இப்படி ஒரு கேள்வியினை என் அத்தானை கேட்டிருந்தால் நீதி வலுவான் நெடுஞ்செழியன் என்ற பெயர் உனக்கு நிலைத்திருக்குமே, என் அத்தானின் உயிரும் தங்கி இருக்குமே.
அம்மா, தேவி அணிந்திருக்கும் சிலம்பில் ஒன்று உன்னுடையது என்று மெய்ப்பித்துக் காட்டுவாயா?
மெய்ப்பித்து என்ன பயன்? இறந்து போன என் அத்தானை எழுப்பி தருவீர்களா? வெட்டுண்ட தலையினை ஒட்டி தருவீர்களா? முடியாது உங்களால், முடியாது உங்களால். ஆனால் ஒன்று, வெட்டப்பட்டதால் தொங்கிய என் அத்தானின் தலையை போல் உங்களது தலைகளையும் தொங்க விடுகிறேன். நீதி போனதால், நேர்மை போனதால், மானம் போனதால். மதுரை பாண்டியா, உன் மனைவியின் சிலம்பிலே உள்ள பரல்கள் முத்துக்களா மாணிக்கங்களா?
முத்துக்கள், கொற்கை முத்துக்கள்.
என் சிலம்பில் உள்ளவை மாணிக்க பரல்கள்.
அப்படியா? எங்கே தேவி, இப்படி கொடு.
அடுத்த சிலம்பு.
ஆ, மாணிக்கங்கள்.
மாணிக்கங்கள் அல்ல, இரத்த துளிகள். தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற இரத்த துளிகள். பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ என்னிடம் இருக்கும் மற்றொரு சிலம்பு.
ஆ, மாணிக்கங்கள்.
அமைச்சர்களே, அரும்பெரும் சான்றோர்களே, இதற்கு என்ன பதில்? தலை தொங்கி விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? வாய் அடைத்து விட்டதா? மதுரை பாண்டியனின் அறம், வரம், திறம் அத்தனையும் மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டதா?
ஐயையோ, ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா. நீ தலைகுனிந்து நிற்பதை பார்த்து தமிழ்நாட்டு மறைநூல் கேலி பேசுகிறது பாண்டியா. நீ நீதி வழங்கிய செய்தி கேட்டு யானை சேனை ஆயிரம் ஆயிரம் வந்தாலும் எதிர்த்து போரிடும் உன் வீரம் எங்கே? உன் கம்பீரம் எங்கே? உன் வெற்றி திருப்பாடி எங்கே? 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 மன்னா, மாசு படரவும் மாநிலம் நிகழவும் நீதி வழங்கிய உனக்கு செங்கோல் எதற்காக?
தேவையில்லை, தேவையில்லை,
மாபாதகம் புரிந்த உனக்கு மணிமுடி எதற்காக?
தேவையில்லை,
வேந்தர் குலத்திற்கு இழிவு கற்பிக்க வந்த உனக்கு வெண்கொற்ற கொடை எதற்காக?
தேவையில்லை, தேவையில்லை.
அழு, என்னை காலமெல்லாம் அள வைத்த காவலனே அழு. என் காதலனை, என் கண்ணாளனை, என் கண்ணிறைந்த மணவாளனை துடிக்க துடிக்க கொன்றுவிட்ட பாவி நீ. அழு, நன்றாக அழு.
Kannagi, உன் கணவன் கள்வன் அல்ல, கள்வன் அல்ல. ஆராயாமல் அவசரத்தில் இந்த வழக்கில் நான் தவறாக தீர்ப்பு கூறிவிட்டேன். கொன்று வருக என்று தீர்ப்பு கூறிவிட்டேன். அப்படி கூறிவிட்ட நானே கள்வன். தமிழே, தாயகமே, என் தாயே, என்னை மன்னித்து விடம்மா, என்னை மன்னித்து விடு.
அரசே, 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 அரசே!
அரசே, அரசே,
நீதி தவறியதால் வளைந்த இந்த செங்கோலை உங்கள் உயிரை கொடுத்து நிமிர்த்தி விட்டீர்கள் அரசே, நிமிர்த்தி விட்டீர்கள்.
அழியட்டும், ஒளியட்டும், எல்லாம் அழியட்டும், அழியட்டும், ஒளியட்டும், தீ பரவட்டும். அழியட்டும், ஒளியட்டும், எல்லாம் அழியட்டும், தீ பரவட்டும், மதுரை மாநகரம் எரிந்து சாம்பலாகட்டும்.
நன்றி, நன்றி. இப்போ இது நடிச்சிட்டு இருந்தவங்க எல்லாரும் வந்து நாங்கள் ரொம்ப நாள் ப்ராக்டிஸ் பண்ணல. ஜஸ்ட்டு ஒரு 15-20 டேஸ் இருக்கும் மேக்ஸிமம். ஸோ நாங்கள் எங்களால் ஒரு ட்ரை கொடுக்கணும். இந்த Cilapathikaram த்துக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல ஒரு முத்திரை பதிக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். நன்றாக நடித்தோம் என்று நாங்கள் நம்புகிறோம். மந்திரியாக நடித்தது பாலாஜி அவர்கள், அடுத்தது கார்த்திக்,
கார்த்திக்,
இன்னொரு மந்திரியாக உதயன், அதுக்கப்புறம் Kannagi யாக நித்யா, நம்ம ரொம்ப பெரிய டைலாக் அவங்களுக்கு நான் ரொம்ப நேரம் மனப்பாடம் பண்ணி சொன்னாங்க. நம்ம காவலாளிகளாக ரித்திக், அதுக்கப்புறம் நிதி, கோப்பெரும் தேவியாக லக்ஷ்மி, ராஜாவாக நான் பிலால். மிக்க நன்றி, பங்குகளித்ததுக்கு ரொம்ப நன்றி.
நீங்க போங்க மேலே. மேலே போங்க. ஏறி ஏறி மேலே போங்க.